Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
ரீசெண்டாக தனுஷாவுடைய அக்காவுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்று ட்ரெண்ட் ஆகியிருக்கு. தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரெண்டு பேருமே காதலிச்ச நிலையில ரெண்டு வீட்டுடைய சம்மதத்தோடையுமே திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா 18 வருஷம் ஒன்னா வாழ்ந்த நிலையில ரீசெண்டாக இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. தனுஷ், ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருமே பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தாங்க. தனுஷ் நடிகராக மட்டும் இல்லாம இயக்குனராகவும் கலக்கிட்டு இருக்காரு. தனுஷுக்கு ரெண்டு அக்கா, அதுல ஒருத்தவங்க தான் கார்த்திகா. இவங்க பிரபலமான ஒரு மகப்பேறு மருத்துவராக இருக்காங்க. கார்த்திகா மருத்துவர் கார்த்திக் அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. இந்த நிலையில இந்த 19வது திருமண நாளை இவங்க கொண்டாடினாங்க. அதை பத்தி கார்த்திகா போட்ட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்குன்னா, நமக்கு திருமண வாழ்த்துக்கள் கார்த்திக், ஒன்றாக 26 வருடங்கள் திருமணமாகி 19 ஆண்டுகள், ஒரு நாள் கூட நமக்குள்ள சண்டை இல்லாம போனது கிடையாது. நம்மளுடைய சண்டைகள் இல்லாம நான் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு ராதிகா உட்பட பல பேர் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.